ஹவுதிகளை வீழ்த்த முடியாமல் திணறும் அமெரிக்கா. பிரிட்டன் ராணுவ ஆராய்ச்சியாளர் வெளியிட்டுள்ள ஆய்வு கட்டுரை. செங்கடல் வழியாக சென்ற இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க கப்பல்கள் மீது ஐம்பத்தேழு தாக்குதல்களை நடத்தியுள்ளனர் ஏமன் ஹவுதி ஆயுத படைகள். இதற்கு பதிலடியாக அமெரிக்கா ஏமன் நகரங்கள் மீது நூற்றி ஐம்பது தாக்குதல்களை நடத்தியுள்ளது. ஆனாலும் செங்கடல் வழியாக எந்த கப்பலும் செல்ல முடியவில்லை. ஹவுதிகளின் தாக்குதல் நீடித்து வருகின்றது. பென்டகன் செய்தி தொடர்பாளர் சப்ரீனா சிங் இது குறித்து கூறும்போது, ஹவுதிகளின் தாக்குதல்களை முடக்கும் அளவிற்கு அமெரிக்க படைகளின் தாக்குதல் அமையவில்லை என்பதை ஒப்புக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். ஹவுதிகளின் ஆயுதங்களை எங்களால் முழுமையாக அழிக்க முடியவில்லை. அவர்கள் மிக பெருமளவில் ஆயுதங்களை குவித்து வைத்துள்ளனர். ஈரானில் இருந்து அவர்களுக்கு தொடர்ந்து ஆயுதங்கள் சென்று கொண்டுள்ளது என்ற தகவலையும் வெளியிட்டார். உலக வல்லரசு என கூறிக்கொள்ளும் அமெரிக்கா, பிரிட்டன் நாடுகள் கடந்த ஐந்து மாதங்களாக போராடியும் இன்று வரை ஹவுதிகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. இதற்கான பின்னணி காரணத்தை விளக்கியுள்ளார் பிரிட்டனின் International Institute for Strategic Studies நிறுவனத்தின் தலைவர் ஃபேபியன் ஹின்ஸ். அவர் கூறுகையில், அல் கொய்தாவை வீழ்த்திய பிறகு ஏமனில் இருந்து அமெரிக்கா முழுமையாக வெளியேறியது. கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்பே ஏமன் மீதான உளவு கண்காணிப்பை அமெரிக்கா கைவிட்டது. ஏமன் ஆட்சியாளரை தூக்கி எறிந்துவிட்டு சவுதி, அமீரகம் நாடுகளுடன் ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக சண்டையிட்டு அதில் வெற்றியும் பெற்று நல்ல போர் அனுபவத்தையும் ஊக்கத்தையும் ஹவுதிகள் பெற்றுள்ளனர். அவர்கள் ஈரானிடமிருந்து எவ்வளவு ஆயுதங்கள் வாங்கினார்கள், உள்நாட்டில் எவ்வளவு ஆயுதங்கள் தயாரித்தார்கள், அவர்களது ஆயுத கிடங்கில் என்னென்ன உள்ளது என்பது பற்றி அமெரிக்காவிற்கும் பிரிட்டனுக்கும் எதுவும் தெரியவில்லை. கடந்த சில மாதங்களாகவே மீண்டும் உளவு பணிகளை தொடங்கியுள்ளனர். அதில் சில முன்னேற்றங்கள் உள்ளன. ஆனால் தற்போது ஹவுதிகளின் கட்டுப்பாட்டில் உள்ள ஏமன் என்பது பிரான்ஸ் நாட்டின் அளவிற்கு பெரிய நிலப்பரப்பு கொண்டது. அவ்வளவு பெரிய நாட்டில் வெறும் காலுடன் சென்று ஒவ்வொரு ஆயுத கிடங்காக பார்வையிடுவது போல உள்ளது தற்போதைய அமெரிக்காவின் நிலைமை. ஆயுதங்களை மறைத்து வைப்பதில் நிபுணத்துவம் பெற்றுள்ளனர் ஹவுதிகள். அமெரிக்காவின் எம் கியூ நைன் ரீப்பர் வகை ஆளில்லா உளவு விமானங்கள் இரண்டை சுட்டு வீழ்த்தியுள்ளனர். இந்த வகை விமானம் ஒன்றின் விலை சுமார் நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர்கள், அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் முப்பத்து மூன்று கோடி. ஆப்கானிஸ்தானை மிக எளிதாக அமெரிக்கா வான்வழியில் உளவு பார்த்தது. ஆனால் ஏமனில் அது நடக்கவில்லை. இங்கு செலவினங்கள் மிக அதிகமாக உள்ளது. அமெரிக்கா பிரிட்டன் கூட்டுப்படைகள் கடந்த ஜனவரி மாதம் முதல் நூற்றி ஐம்பது தாக்குதல்களை ஏமன் மீது நடத்தியுள்ளது. நூற்று இருபது ஏவுகணை லான்ச்சர்கள் தாக்கப்பட்டுள்ளன. வான் இலக்குகளை தாக்கும் ஏவுகணை லான்ச்சர்கள் பத்து இடத்தில் தாக்கப்பட்டுள்ளது. ஆயுத கிடங்குகள் மீது நாற்பது இடங்களில் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன.
ஆளில்லா விமான கிடங்குகள் மீது பதினைந்து இடங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இவையெல்லாம் அமெரிக்கா உறுதிப்படுத்திய தகவல்கள். ஆனால் ஏமன் ஹவுதிகள் ஒரு இடத்தில் இருந்து தாக்குதல்கள் நடத்துகின்றார்கள் என்றால் அடுத்த நொடியே அங்கிருந்து ஆயுதங்களுடன் தலைமறைவாகி விடுவார்கள். எனவே அமெரிக்கா குறிவைத்த இலக்குகளில் எந்த அளவிற்கு உண்மையிலே சேதம் ஏற்பட்டது என்பது கேள்விக்குறி. அவர்களின் ஆயுதங்கள் பெரும்பாலும் மொபைல் ஆயுதங்கள், அதாவது உடனடியாக அந்த இடத்தில் இருந்து அவற்றை எடுத்துச் சென்றுவிட முடியும். எனவே ஏமன் படைகளின் ஆயுதங்களை நூறு சதவீதம் அழிப்பது என்பது முடியாத காரியம். கடைசி மூச்சு உள்ளவரை போரிடுவோம் என்று வெளிப்படையாக அறிவித்து விட்டனர். எனவே காசாவில் இஸ்ரேல் தனது தாக்குதலை நிறுத்தினால் மட்டுமே செங்கடல் சரக்கு போக்குவரத்து சரியாகும். இவ்வாறு International Institute for Strategic Studies நிறுவனத்தின் தலைவர் ஃபேபியன் ஹின்ஸ் பிரிட்டனின் தி நேஷனல் நியூஸ் ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார்.